வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு தத்துவ நூலை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அது வெறுமனே தத்துவ நூல் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக நூல் அப்படின்னு சொல்லலாம். அது வெறுமனே ஆன்மீக நூல் மட்டுமே இல்லை, அது ஒரு இலக்கிய நூலாகவும் நாம் சேர்த்துக்கொள்ளலாம். அது வெறுமனே இலக்கிய நூல் மட்டுமல்ல, அது ஒரு இலக்கிய திறனாய்வு நூலாகவும் பார்க்கலாம். இப்படி பல பரிமாணங்களை கொண்டிருக்கிற ஒரு நல்ல ஒரு நூலை பார்க்க போகிறோம். அது மட்டுமே இல்லை, அந்த நூலாசிரியரும் அப்படி தான் தமிழகத்தில் மிகவும் பிரபலமான ஒரு ஓய்வு பெற்ற IAS அலுவலர் அவர். நிர்வாகத்திறன் பெற்றவர்கள், அப்புறம் எப்போதுமே மக்களை பற்றி சமூகத்தை பற்றி சிந்தனை செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளர். அவர் எழுதியிருக்கிற ஒரு புத்தகத்தை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த புத்தகத்தின் பெயர் திருமந்திரத்தில் மருத்துவம். திருமந்திரத்தில் மருத்துவம். நூலாசிரியர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு நன்கு பரிச்சயமான டாக்டர் மு. ராஜாராம் IAS அவர்கள். ஒரு மூத்த IAS அதிகாரி, ஓய்வு பெற்ற IAS அலுவலர், பல்வேறு தளங்களிலே மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அது சமூக அக்கறை கொண்ட ஒரு இலக்கிய பணியாளர் சொல்லலாம், ஒரு இலக்கிய எழுத்தாளர், இலக்கிய படைப்பாளி. அது மட்டுமே இல்லை, பல தளங்களில் தமிழ் மக்களுக்கு என்னவாறு எல்லாம் நன்மை செய்ய முடியுங்கிறதுக்காக முழுக்க முழுக்க அதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு தன்னலமற்ற ஒரு மிகச்சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லலாம். அவர்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். இன்ஃபேக்ட் ஐயாவுக்கு அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் ஒரு நூலாசிரியங்கிற காரணத்தினால அவங்களை வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு அறிமுகம் பண்ணுறோம். முனைவர் மு. ராஜாராம், ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சி பணியாளர். அவர்கள் ஆய்வறிஞர், மனித நேய சிந்தனை கொண்ட சிறந்த நிர்வாகி, 70க்கும் மேற்பட்ட நூல்களையும் 100க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதியுள்ள இவர் சிறந்த எழுத்தாளர் என்பதோடு நாவன்மை மிகுந்த பேச்சாளரும் ஆவார். இவரது திருக்குறள் ஆங்கில மொழிபெயர்ப்பு பேர்ல்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றுள்ளமை உலக அளவில் தமிழுக்கும் குறளுக்கும் உள்ள பெருமையை பறைசாற்றுகிறது. பதவி என்பதே மக்களுக்கு சேவையாற்றத்தான் என்ற கொள்கை உடைய இவர் பதவி காலத்துக்கு பின்னும் தன் வாழ்நாளை மக்களிடம் நற்சிந்தனைகளை விதைக்கும் சேவைக்கு என அர்ப்பணித்துக் கொண்டவர். நல்ல சிந்தனையை விதைக்கக்கூடிய ஒரு சேவைக்காகவே தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று அவரை பற்றிய ஒரு அறிமுகம் இதில் வந்திருக்கு. இது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மைதான். இந்த புத்தகத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, இதற்கான அணிந்துரை வழங்கியிருக்கக்கூடியவர் முன்னாள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் வணக்கத்துக்குரிய திரு TS Krishnamurthy sir அவர்கள். அவர்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள புத்தகத்துக்குள்ளே போகலாம். இந்த புத்தகம் எதை பற்றியது நமக்கு ஏற்கனவே தெரியும், திருமந்திரத்தில் மருத்துவம். தனிப்பட்ட முறையிலே கூட எனக்கு இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு புத்தகம் சொல்லணும். ஏன்னா திருமந்திரத்தை தனிப்பட்ட முறையில் பல முறை நான் வாசித்திருக்கிறேன் முழுமையாக. ஒவ்வொரு முறை வாசிக்கும் போதும் எனக்கு ஒரு புதிய அனுபவத்தையும் புதிய அர்த்தத்தையும் கொடுத்து கொண்டிருந்த இந்த திருமந்திரம் என்பதற்கு அதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்யுட்பாக்கள் எடுத்து அது மருத்துவ ரீதியாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, உடலியல் உளவியல் ரீதியாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத ஏறத்தாழ ஒரு ஆய்வு நூலாக வணக்கத்துக்குரிய எழுத்தாளர் திரு டாக்டர் மு. ராசாராம் IAS அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இதனுடைய சரி. இப்போ நமக்கு இதனுடைய உள்ளே என்ன இருக்கக்கூடியது அப்படிங்கிற கண்டென்ட் பற்றி நமக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஏற்கனவே நேரடியாக சொல்லப்பட்டிருக்கிறது இதுதான். சரிங்களா? இந்த திருமந்திரத்தில் கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, அது ஒரு சித்தர் வழங்கிய வாழ்வியல் நெறிகள் அப்படி தான் சொல்லணும். சரிங்களா? ஒரு உடல் ரீதியாக, உளம் ரீதியாக ஒருவர் தன்னை எப்படி சுகாதாரமாக வைத்துக்கொள்வது, ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது என்று தொடங்கி ஒரு நிலையாமையை மையப்படுத்துகிற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக நூல் திருமந்திரம். சரி, இதில் ஒரு திருமந்திர அறிமுகம் கொடுக்குறாரு. திருமந்திர அறிமுகம்ல உள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்க சைவ சித்தாந்தத்தினுடைய அத்தனை கூறுகளையும் மிக இயன்றவரை மிகவும் எளிமையாக இந்த நூல் தந்திருக்கிறது முதல்ல சொல்லணும். என்னென்னா சைவ சித்தாந்தம்ங்கிற நமக்கு தெரியும். அந்த அந்த பசுபதி பாசம்ங்கிற அந்த மூன்று கொள்கைகளை அடிப்படையாக வைத்திருக்கு. அதை பற்றி கூட பின்னால் எழுதியிருக்காங்க. பசுபதி பாசம் பற்றிலாம் கூட இருக்காங்க. அந்த மூன்று மையமாக வைத்து உள்ளே செல்கிற போது நிலையாமையை வலியுறுத்துகிற ஒரு கோட்பாடாகத்தான் திருமந்திரத்தினுடைய முக்கிய பொருளாக நம்ம கருப்பொருளாக நம்ம பார்க்கணும். ஆனால் அது மட்டுமே இல்லை, உடலை எப்படி செம்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், உள்ளத்தை எப்படி செம்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், இரண்டையும் இணைத்து எவ்வாறு ஒரு பிறவாமை என்கிற அந்த இடத்தை நோக்கி எப்படி செல்ல முடியும், அப்புறம் பிறவி துன்பம் என்பதிலிருந்து எவ்வாறு நீங்க முடியும் அப்படிங்கிற பற்றிலாம் இருக்காங்க. இப்படிலாம் சொல்கிறதுனால இது ஏதோ முழுக்க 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 ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் சார்ந்த நூல் அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். அதுதான் அடிப்படை, அதுதான் பிறவி, அது ஸ்பிரிச்சுவல் நூல் தான். ஆனால் அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற பல சூத்திரங்களை, பல நல்நெறிகளை இந்த புத்தகம் திருமந்திரத்தின் வாயிலாக எடுத்து கூறுகிறது. நமக்கு தெரியும், மருத்துவம்னாலே எல்லாருக்கும் பயன் தரக்கூடியது தானே. அப்போ திருமந்திரத்தில் மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்பிரிச்சுவலாக என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கிறதையும் கூடவே கொடுத்துருக்காங்க. நேச்சுரலி இரண்டையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த நூலாசிரியனுடைய கொள்கை. அதுதான் இந்த திருமந்திரமும் சொல்கிறது. உடலியலாகட்டும் உளவியலாகட்டும் எதுவுமே ஆன்மீகத்திலிருந்து பிரிக்க முடியாதது, அதனோட ஒரு கூறு தான் அப்படிங்கிறது தான் திருமந்திரத்தினுடைய ஒரு செய்தி. அதை மிக நன்றாக சொல்லியிருக்காங்க. இதில் தொடக்கத்திலே சித்தர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இவர் எப்படி ஒரு சித்தர் அப்படிங்கிற சித்தர்களுடைய பொதுவான குணங்கள் என்னென்ன அப்படின்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ திருமந்திரம் அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதெல்லாமே என்ன அப்படின்னா அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த தலைப்பில் தான் அது என்ன சொல்லுவோம்னு நமக்கு புரிஞ்சிக்க முடியும். அப்புறம் திருமந்திரம் யோக நூல், அப்புறம் திருமூலர் வரலாறு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே இப்போ வாசிக்கிற போது மிக எளிமையாக புரியக்கூடிய எளிய தமிழில் தரப்பட்டிருக்கிறது. அதான் மிக முக்கியமானது. அப்புறம் திருமந்திர பதிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பல்வேறு பதிப்புகள் 1909 தொடங்கி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பாருங்கள், ஏறத்தாழ 116 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளிவந்திருக்கிறது திருவிக்கா பதிப்பு 1909, 1909 அப்போ வந்திருக்கு. அப்புறம் திருமந்திர அமைப்பு எப்படி இருக்கிறது, சரிங்களா, அது எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் 9 தந்திரங்களை உடையது. அதில் பாயிரத்தில் அமைந்துள்ள தலைப்புகள் பதிப்புகள் தோறும் வேறுபடுகின்றன. அப்புறம் அந்த தலைப்பு வந்து ஒவ்வொரு பதிப்பும் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. முதல் தந்திரத்தில் சில பாயிரத்தில் உள்ளன. தந்திரம் என்பது ஆகமம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இந்த மாதிரி நிறைய படங்கள் அங்கங்கே படங்கள் போட்டு விவரிக்கிறாங்க. கீழே வந்து சரியை, அப்புறம் மேலே கிரியை, அப்புறம் யோகம், அப்புறம் ஞானம் அப்படிங்கிற உயர்ந்த நிலை அப்படிங்கிறது எப்படி போக முடியும் அப்படின்னா படம் போட்டு விளக்கியிருக்காங்க. அப்புறம் உடல் உயிர் இயங்கியல் அப்படின்னு போட்டிருக்காங்க. எந்த முயற்சியையும் உடலில் இருந்து தான் தொடங்க வேண்டியுள்ளது. அறிவு சுதந்திரமாக இயங்கவும் உடல்தான் ஆதாரமாகின்றது.
உயிர் உடலை விட்டு பிரிந்த பின்னர் அதனை வேறு பெயர் சொல்லி அழைப்பார்கள். எனவே உடலுக்கு உயிர் வெளியேறிய பின் மரியாதை இருப்பதில்லை அப்படிலாம் தொடங்கி உடல்ங்கிறது என்ன, ஆன்மாங்கிறது என்ன, உயிருங்கிறது என்ன, இதற்குள்ளே தொடர்புகள் என்ன, உடலை வந்து ஆரோக்கியம் வைத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிறதான் பின்னால் போகுது. சரிங்களா? அதை நோக்கி கொண்டு சொல்வதற்கான இதெல்லாம். அப்போ உடல் இயங்கியல், உடலியல் கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப 2-3 இடத்துல ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்றார் ஔவையார். அதுலேருந்து கொஞ்சமாக ஆரம்பித்து எல்லாரும் சொல்லக்கூடியது தான் அந்த உடம்பால் அழியில் உயிரால் அழிவர் அப்படிங்கிற அந்த அந்த பாவி வந்து எடுத்து சொல்கிறாரு. அதுலேருந்து எடுத்து காட்டுறாங்க. அப்புறம் உடல் அமைப்பு ஓங்காரம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்காங்க. இதற்காகவே நம்முடைய எழுத்தாளரை நம்ம பாராட்ட வேண்டும், நாம் வந்து வாழ்த்து சொல்ல வேண்டும். அப்புறம் பிறர்க்கரிய சீருடல், ஊனுடம்பின் ஆக்கம், நகை தசைச்சோர்வு, உயிர் அப்படின்னு தனியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. உயிர் அப்படின்னு வரைக்கும் உடல் பற்றி சொன்னாங்களே, அப்புறம் உயிர் பற்றி சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னமே ரொம்ப ஆழமாக சிந்தித்து எழுதப்பட்டிருக்கிற ஒரு நூல். அதெல்லாம் ஞாபகம் வச்சுப்போம். ஏன்னா திருமூல திருமந்திரம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் எளிதில் படித்து புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தத்துவ ஞானம் செறிந்து கிடக்கிற ஒரு புத்தகம் அது. அதில் இருந்து எடுத்து நமக்கு புரிகிற மாதிரி எளிய தமிழில் அதை நல்லா பதம் பிரித்து அதுக்கான பொருள் இதுதான் சொல்லி விளக்க உரை பொழிப்புரையெல்லாம் தந்து நம்மை படிக்க வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு தவம் தான் சொல்லணும். அதே மிகச்சிறந்த முறையில் வணக்கத்துக்குரிய டாக்டர் மு. ராஜாராம் ஐஏஎஸ் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அப்புறம் உயிரின் தன்மை என்ன அப்படிங்கிறது இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் முதல் அத்தியாயத்தில் தான் இருக்குது. சரிங்களா? அப்புறம் அவஸ்தை அதை பற்றி இருக்காங்க. அது வந்து நிறைய இருக்குது அதெல்லாம். சரிங்களா? அது முழுக்க முழுக்க தத்துவம் சார்ந்தது. அப்புறம் திருமந்திரத்தில் மனம், ஆன்மா, இயங்கியல் இரண்டும் பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். மனம் எனும் தோணி பற்றிங்கிற அப்பரோட பாடலில் மேற்கோள் காட்டுறாங்க. மனம் எனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஒன்று சின்னவனும் சரக்கை ஏற்றி நமக்கு தெரியும். அந்த பாடலை பற்றி இருக்காங்க. இன்னும் நெஞ்சகமே கோயில், உள்ளம் பெரும் கோயில், உள்ளம் பெரும் கோயில் அப்படிங்கிறது. இந்த உள்ளம் பெரும் கோயிலுங்கிறது திருமூல குறிப்பிட்டிருக்காங்க, அது இவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் உள்ளம் உருவென்றும் உருவம் உளம் என்றும் உள்ளம் பரிசறிந்து ஓரும் அவர்களுக்கு அப்படிங்கிற அந்த பாடல், அது எல்லாருக்கும் பொதுவாக பரிச்சயமான ஒரு பாடல். அதுக்கான நல்ல விளக்கம் கொடுத்துருக்காங்க. இப்போ உணர்வுன்னா என்ன, சிந்தனை என்ன, அறிவுன்னா என்ன, இதெல்லாம் நமக்கு எல்லாமே ஒரே மாதிரியாக தெரியும். ஆனால் அதுக்கு அவருக்கு தருகிற அந்த விளக்கத்தில் இருந்தால் நமக்கு புரிகிறது. உணர்வு வேறு, அப்புறம் சிந்தனை வேறு, அறிவு வேறு, அப்புறம் மனம் அப்படிங்கிற சொற்பொருள் விளக்கம், இதெல்லாம் நம்ம இன்னமும் நம்ம முதல் அத்தியாயத்தில் தான் இருக்கோம். ஏறத்தாழ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இது மொத்தம் 376 பக்கங்களை கொண்டிருக்கிறது. ரூபா பப்ளிகேஷன்ஸ் இதை வெளியிட்டிருக்கிறது. மிக சமீபத்தில் வெளிவந்த புத்தகம் இது. அதனால் மிக நிச்சயமாக தமிழில் இலக்கியத்தில் ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்ட ஒவ்வொருவரும் மிக நிச்சயம் படித்து பயன்பெற வேண்டிய மிகச்சிறந்த தரமான புத்தகம் திருமந்திரத்தில் மருத்துவம்.